ஆமாம். மாமா என்ன சொல்லிச்சா? மாமாலாம் பிஸிடா சாமி.
தூங்கிட்டு இருக்கு.
நான் அதெல்லாம் அசந்து போய் தூங்கிட்டு இருக்கேன். இன்றைக்கெலாம் பத்திரிக்கை வைக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு இன்னையிலேருந்து. அதனால் வந்து சாரெல்லாம் ரொம்ப டயர்டாக தூங்கிட்டு இருக்காரு. எங்கடா கிஷோரு தைலம்? மாமாவுக்குலாம் ரொம்ப டயர்டு. என்னடா மண்டையில் போட்டு அழுத்துற? தைலத்தை போட்டு மண்டையில் போட்டு அழுத்துற. ஓப்பன் பண்ணு. தலைவலி, பயங்கர தலைவலி.
இந்தா.
ஏற்கனவே தலைவலி தான், அதை போய் மண்டையில் போட்டு அழுத்துற முட்டா பயல. அப்போ எனக்கு பத்திரிக்கையா? உனக்கு வாட்ஸ்அப் பண்ணுறேன், வாட்ஸ்அப்பில் பத்திரிக்கை அனுப்புகிறேன், வந்துரு சரியா? உங்ககிட்ட பேசி ரொம்ப நாள் ஆச்சாக்கா. ஆமாடா, நான் தான் லைவே வரதில்லையேடா. ஏன் பிஸிடாப்பா, ரொம்ப பிஸி, அதனால் வரதே இல்லை. ஏன் இந்த ஐடி வச்சுருக்க? ரோஜாவின் வாழ்க்கைனா என்ன அர்த்தம்? புதுசு புதுசாக ஐடி நேம் வச்சிட்ருக்க.
அவங்கள செம்பருத்தின் வாழ்க்கையை வைக்க போறாங்க.
இது செம்பருத்தியின் வாழ்க்கைன்னு வைக்கணுமா?
அடுத்தது ஆரஞ்சு.
இப்போ ரோஜாவின் வாழ்க்கைன்னு வச்சுருக்கேன், அடுத்து செம்பருத்தியின் வாழ்க்கையை வைக்கணுங்கிறான் கிஷோர்.
அடுத்தது இது ஆரஞ்சு வாழ்க்கை, அடுத்தது சீரர் வாழ்க்கை.
இல்லை, ஸ்ரீதரின் வாழ்க்கை அப்படிதானே கிஷோர்?
அப்புறம் எப்படி போக போகிறது சீடரின் வாழ்க்கை,
ஸ்ரீதரின் வாழ்க்கைன்னு வைக்கணுமாடா? வாழ அப்படி இல்லை, ஸ்ரீதர் வாழ்க்கை வரலாறு.
சீடர் வாழ்க்கை வரலாறு.
டவர் கிடைக்காதுன்னு சொல்லியிருக்காங்க, உள்ளே இருந்து லைவ் போடுவா ஞாபகம் இருக்கா? என்னடா சொல்கிற, புரியல. டேய் உன்னை கலாய்க்கிறான்டா கிஷோர்.
கலாய்ச்சிட்டாங்க.
கிஷோர் என்ன சொல்கிறான் பத்தியா?
சீடரின் வாழ்க்கை வரலாறு.
ஸ்ரீதரின் வாழ்க்கை வரலாறு அப்படின்னு டைட்டில் வச்சு உன் சேனலை ஸ்டார்ட் பண்ணு. கார் அக்காவா? என்னது டவரா? புரியல. காருக்கு உள்ளே இருந்து லைவ் போடுவா ஞாபகம் இருக்கா? ஓ ஆமாம், காருக்குள்ளே இருந்து லைவ் போடுவேன். அப்போதான் நீ வரதில்லையே லைவுக்கு. அப்போ 3 நிமிஷம் வந்துட்டு போயிடுவேன் நான்.
செல்வி வாங்க, வணக்கம். வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் வருவேன், நான் கண்டிப்பாக. எங்கடா லைவுக்கு வந்திருக்கேன் நீ? கார் அக்காவா? காரில் உட்காந்து லைவ் போடுறப்ப நீ எப்போ வந்த? நீ வரவே இல்லை. இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்துச்சா லைவு? சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டோம்ப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நாங்கள் சாப்பிட்டோம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? அப்புறமா வீட்டு வெளியே இருந்து போடுவேன். ஆமாம், முதல்ல மாடி மேலே உட்காந்து லைவ் போடுவோமா, அதோட சரி. அதுக்கப்புறம் எங்கே? அப்புறம் போடுறதே இல்லை, லைவே போடுறதில்ல. கிஷோர் கிட்ட கேளு சொல்லுவானா? அவன் பாரு இன்னும் தூங்காமல் முழிச்சிட்டு இருக்கான். இன்னும் தூங்கலை, கண்ணை உருட்டி உருட்டி பார்த்து கொண்டு இருக்கிறான். தங்கை, இந்த ஃபோட்டோவை வைத்து எப்படி லைவ் போடுற? அப்படிங்களா? உங்களுக்கு லைவ் போட்டால் ஒரு 5 ஆப்ஷன் காட்டும், சரிங்களா? 5 ஆப்ஷன் காட்டுறதுல 4வது ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள். அந்த ஆப்ஷனை டச் பண்ணிங்கன்னா நேராக வந்து கேலரிக்கு போகும். கேலரியில் நீங்கள் எந்த ஃபோட்டோ வேணாலும் சூஸ் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம், சரிங்களா? மொத்தம் கரெக்டாக 5 ஆப்ஷன் காட்டும். 4வது ஆப்ஷன் டச் பண்ணி கேலரிக்கு போகும். கரெக்டாக வந்து பண்ணிக்கங்க, சரிங்களா? செல்வி அக்கா, ஏ உனக்கு தெரிஞ்சவங்களாடா செல்வி?